ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு செவ்வாயோட இடப்பெயர்ச்சியை பற்றி பேசலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கடகத்திலிருந்து செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு சிம்மத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த நிலை பனிரெண்டு ராசிகளிலும் எதுவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லி பார்க்கலாம். செவ்வாய் என்றது காலபுருஷ தத்துவத்துக்கு அவர்தான் முதலாவது வீட்டுக்குரியவர், ஒன்று எட்டுக்குரியவர். நீச்சமாகி இருப்பது அப்படி ஒன்றும் நல்ல பலன் இல்லை. ஆனால் இப்போது அவர் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு ஐந்தாம் இடத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இது போன்ற சூழல்ல செவ்வாய் சனியோடு சேரவில்லை, ராகுவோடு சேரவில்லை, கேதுவோடு சேர்ந்து அமரலாம், சிம்ம வீட்டில் அமரலாம். இந்த சூழ்நிலையில வீடு கொடுத்தவனுடைய வலு மிக மிக முக்கியமானது. வீடு கொடுத்த சூரியன் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரையும் சுக்கிரனுடைய வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குருவோடு சேர்ந்து மிதுனத்தில் வந்து பதினோராம் இடத்தில், தன் வீட்டுக்கு பதினோராம் இடத்துல சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொண்டு புதனோடு சேர்ந்து அமர்ந்து விடுவார். வீடு கொடுத்த புதனுமே அங்கே ஆட்சியாகி இருக்கிறார். இது உண்மையிலேயே ஒரு அருமையான நல்ல அமைப்பு. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா நன்மைகளும் நட நடப்பதற்கான நிலைமை இருக்கிறது. அதாவது காலபுருஷ தத்துவத்திற்கு முதலாம் அதிபதி செவ்வாய் ஒன்று எட்டுக்குடையவர் நீச்ச நிலையிலிருந்து விடுபடுவது எல்லோருக்குமே நன்மைதான். இது எதுவிதமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் சொல்லி பார்க்கலாம். செவ்வாய் என்று சொல்கிற போது மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு, வேகம், வீரம், கோபம், முரட்டுத்தனம், பிடிவாதம், அதாவது கோபத்தோடு கூடிய பிடிவாதம், அவசர குறுக்கைத்தனம். அது மட்டும் இல்ல, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய எல்லோருமே செவ்வாய்கள் தான். அதாவது மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், நெருப்பு, கட்டடம், வீரம், கோபம், அவசரம், டென்ஷன், படபடப்பு, பதட்டம், அவசர குடுக்கைத்தனம், அது மட்டும் இல்ல யூனிஃபார்ம் சர்வீஸ், இந்த அமைப்பு எல்லாமே செவ்வாயின் ஆதிக்கத்துக்குள் வருவதுதான். சரி, இப்போது கேதுவுக்கு என்ன அம்சம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கேது வந்து ஒரு சன்னியாசி, அவர் ஒரு தனிமை விரும்பி, மோட்சகாரகன், அதாவது ஞானகாரகன். அது மட்டும் இல்ல, அவருடைய பயணம் என்றது எப்பவுமே இறைவனை நோக்கியதாக இருக்கும், உள்நோக்கியதாக இருக்கும். கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலுவோடு அமர்ந்திருக்கிறார். நீச்ச நிலையிலிருந்து செவ்வாய் விடுபட்டு விட்டார். அது மட்டும் இல்ல, வீடு கொடுத்த சூரியனுமே நல்ல இடத்தில் நல்லபடியாக குருவோடு சேர்ந்து இருக்கிறார். இது போன்ற சூழல்ல பனிரெண்டு ராசிகள் அமைப்புகள்ல எது போன்ற பலன்கள் எல்லா ராசிக்கும் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேசம் விருச்சிகம் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அவர்தான் ராசிநாதன். அது மட்டும் இல்ல, தனுசு மீனம் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அவர் யோகாதிபதி, அதாவது திரிகோணாதிபதி, பாக்கியங்களை தர வேண்டியவர். அது மட்டும் இல்ல, கடக சிம்மத்திற்கும் அவர் நல்லது செய்யக்கூடியவர், பாக்கியாதிபதி. அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு ராசிநாதன், விருச்சிகத்துக்கும் அவர் தான் ராசிநாதன், மீனத்திற்கு அவர் ஒன்பதாம் அதிபதி, தனுசிற்கு அவர் பஞ்சமாதிபதி, அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அது மட்டும் இல்ல, கடகத்துக்கும் அவர் ஐந்தாம் அதிபதி, சிம்மத்திற்கு அவர் ஒன்பதாம் அதிபதி. அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாயினுடைய நீச்ச நிலையிலிருந்து விடுபட்ட இந்த நிலை அற்புதமான நல்ல பலன்களை தரும். அவருடைய காரகத்துவங்களான அவருடைய அமைப்புகளான எல்லா வழிகளிலும் நன்மை தரும். எந்த வழிகளில் நன்மை தரும்? மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், நெருப்பு, கட்டடம், வீரம். அதே நேரத்துல அவசர குடுக்க குடுக்கத்தனம் இருக்காது. அதாவது செவ்வாய் சூட்சும வலுவாகி அட்டகாசமாக அமர்ந்திருக்கிறார், நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு விட்டார். அது மட்டும் இல்ல, வீடு கொடுத்தவன் குருவோடு சேர்ந்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல, ஆதாயஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல, சிவராஜ யோகத்துல இருக்கிறார். அதாவது மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் செவ்வாயின் அடிப்படையிலான எல்லா நன்மைகளும் ஏற்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த ஆறு ராசிகளை தவிர ரிஷப துலாத்தை எடுத்துக்கொள்ளலாம். ரிஷபத்துக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். நான்காம் இடத்துல ஒரு அசுபர், பாவர், இயற்கை பாவர் செவ்வாய் நான்காம் இடத்துல அமரலாம். அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி நான்காம் இடத்துல அமர்றார். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் அமர்றார், அமரலாம். ஆனாலும் ஒரு பாவராகி, இயற்கை பாவராகி நான்காம் இடத்தில் அமர்கிற போது உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய, குறிப்பாக உங்களுடைய அம்மாவின் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய கல்வி விஷயத்திலே சற்று அக்கறையோடு படிக்க வேண்டும். கல்வி கற்பதில் அதாவது தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால. அதனால கல்வி விஷயத்துல படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் சற்று உஷாராக படிக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, வண்டி வாகனம், வீடு வாசல் இது போன்ற அமைப்புகளிலும் சற்று உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும். என்ன இருந்தாலும் ரிஷபராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் அமரலாம். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் அமரலாம். இயற்கை அசுபராகியும் நான்காம் இடத்துல செவ்வாய் அமரலாம். அப்படி ஒன்றும் தீய பலன்களாக இல்லை. துலாத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறார். அட்டகாசமா இருக்குது. அவருக்கு ஏற்கனவே துளாராசிய துளாராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே அட்டகாசமா இருக்குதே. பதினோராம் இடத்துல இப்ப செவ்வாயும் சூட்சம அவ்வளவோடு கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். எந்த தீங்கும் இல்லை. அதாவது மேசம், விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம், சிம்மம், ரிஷபம், துலாம் இது போன்ற அமைப்புகளை நாங்கள் இப்போது பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல மகரம், கும்பம் இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த நீச்ச செவ்வாயினுடைய இடப்பெயர்ச்சி நீச்சமடைந்து இப்போது நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு கேதுவோடு சேர்ந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது மகரத்திற்கு எட்டில் செவ்வாய், கும்பத்திற்கு ஏழில் செவ்வாய், இது போன்ற அமைப்புகள் வருகிற போது சற்று உஷாராக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற யோக தசாபுத்திகள் நடக்கிற போது அப்படி ஒன்றும் கெடுபலன்களாக இருக்காது. ஏழு எட்டாம் இடங்களில் செவ்வாய் அமர்ந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இப்போது உங்களுக்கு அவயோக தசாபுத்திகள் என்று சொல்லப்படக்கூடிய ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்தால் சற்று கெடுபலங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களில் உஷாராக இருக்க வேண்டும். ஏழாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய நெட்வொர்க், இதில் அதாவது உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களையும் உங்களுடைய நண்பர்களுடையும் உங்களுடைய தொழில் கூட்டாளிகளுடையும் உங்களுடைய வாழ்க்கை துணையோடையும் கும்பராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. அதாவது எட்டாம் இடம் என்று சொல்றது உங்களுடைய ஆயுள் பாவகம். அதாவது உங்களுடைய ஆயுள் பாவகத்துல செவ்வாய் வந்து அமர்கிற போது சற்று உஷாராக இருக்க வேண்டும். ஏழு எட்டாம் இடங்கள் செவ்வாயின் கட்டுப்பாட்டுக்குள் வருகிற போது நீங்கள் திருமணம் செய்வதில் சற்று நிதானமான முடிவுகளை எடுக்க வேண்டும். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்தால் ஒன்றும் சிக்கல் இல்லை. யோக தசாபுத்தி நடக்காமல் அவயோக தசாபுத்திகள் நடந்தால் திருமணம் செய்வதை சற்று தள்ளி வைப்பது நல்லது. அதாவது இந்த சிம்ம சிம்ம வீட்டுல செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிற இந்த சூழ்நிலை ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மகத்தில் ஒரு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நாட்களும் பூரத்தில் ஒரு இருபத்தி ஐந்து நாட்களும் ஆஹ் செவ்வாய் பயணிக்க இருக்கிறார். பூர நட்சத்திரத்திலையும் செவ்வாய் பயணிக்க இருக்கிறார். தோராயமாக ஒரு நட்சத்திர பாதம் என்று பார்க்கிற போது ஐந்தரை நாட்கள் ஆறு நாட்கள் தோராயமாக பார்த்துக் கொள்ளலாம். அதாவது ஜூன் மாதம் ஏழாம் தேதி நடக்கிற இந்த இடப்பெயர்ச்சி சிம்மத்தில் வந்து அமர்கிற இந்த செவ்வாய் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வரைக்கும் திருமண விஷயத்துல கும்பராசிக்காரர்களும் ஆஹ் மகர ராசிக்காரர்களும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்ல, கடகராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல செவ்வாய் குருவர் மறைந்திருக்கிறார். அவர்களுக்கும் நன்மை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனா திருமண விஷயத்துல சற்று அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது நல்லது. சரி, இப்ப கன்னி மிதுனம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் என்ன செய்ய போறாருன்னு பார்க்கலாம். அதாவது கன்னியா ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் செவ்வாய் பார்க்கிற இடத்துல எல்லாம் கட்டையால் அடிப்பார். கடுமையான பாவி, கெடுதல் செய்யக்கூடியவர். ஆனால் மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அற்புதமான அட்டகாசமான அமைப்பு. அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்கள்ல இது போன்ற அவயோகர்கள் அமரலாம். அது மட்டுமில்ல, கன்னியா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார் இந்த செவ்வாய். அதாவது ஆஹ் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதாவது மிதுனம் கன்னி சேஃப், மேஷம் விருச்சிகம் தனுசு மீனம் கடகம் சிம்மம் சேஃப், மகரம் கும்பம் இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் மட்டும் திருமண விஷயத்திலையும் உங்களுடைய ஆஹ் வாழ்க்கை துணை விஷயத்திலையும் உங்களுடைய நண்பர்களோடையும் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விஷயத்திலையும் சற்று எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் செவ்வாய் சனியோடு சேரவில்லை, ராகுவோடு சேரவில்லை, கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலுவோடு அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, வீடு கொடுத்த சூரியன் அட்டகாசமா அற்புதமா இருக்கிறாரே. பதினைந்தாம் தேதி வரைக்கும் சுக்கிரனுடைய வீட்டுல சுபத்துவமாக இருக்கிறார். பதினை அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். வீடு கொடுத்தவனுடைய வலு அற்புதமாக இருக்கிறது. செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிற வீடும் செவ்வாய்க்கு அப்படி ஒன்றும் கெடுபலன் தரக்கூடிய வீடு இல்லை. தன்னுடைய நண்பருடைய வீட்டுல தானே வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டிருப்பது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா நன்மைகளையும் கொண்டு வர இருக்கிறது. இந்த இடத்துல நீங்க ஒரு சின்ன சூட்சுமத்தை புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் பிறந்த ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகளும் திரிகோண பாவங்களும் எப்படி இருக்கிறது, இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போது உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, யோக தசா புத்தி அந்தரம் நடக்கிறதா அல்லது ஆறு எட்டு போன்ற பாவத்துவ அவயோக தசா புத்தி நடக்கிறதா என்பதை செக் பண்ணி பார்த்து இது ரெண்டையுமே பொருத்தி பார்த்து, அதாவது செவ்வாயினுடைய இடப்பெயர்ச்சியையும் உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதையும் பொருத்தி பார்த்து பலன்களை எடுக்க வேண்டும். கோச்சார கிரக கிரகங்களின் பலன் என்பது எப்போதுமே தோராயமாக முப்பத்தி ஐந்திலிருந்து ஒரு ஐம்பது சதவீதம், தோராயமாக ஒரு ஐம்பது சதவீதம் பலன் தரக்கூடியது. உங்களுடைய பிறந்த ஜாதகம் தான் உங்களுக்கு எப்போது என்ன நடக்கும் என்பதை தீர்மானிக்கும். குறிப்பாக உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இப்போது என்ன தசாபுத்தி அந்தரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் தான் கட்டளை தளபதி. அவர்கள் சொல்வதை கோச்சார கிரகங்கள் எடுத்து தந்துவிட்டு போகும், நல்லதோ கெட்டதோ. அதனால உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல யோக தசாபுத்திகள் நடப்பதற்கு நடப்பவர்களுக்கு இப்போது அற்புதமான பொற்காலம். இந்த செவ்வாயினுடைய இடப்பெயர்ச்சி, நீச்ச நிலையிலிருந்து செவ்வாய் விடுபட்டு விட்டார். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே செவ்வாய் சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் நன்மை தர இருக்கிறது. மகரம் கும்பம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் திருமண விஷயத்துல சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அது போலவே ரிஷப ராசிக்காரர்கள் உங்களுடைய கல்வி, உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம், வீடு வாசல், வண்டி வாகனம், உங்களுடைய ஆரோக்கியம், இது போன்ற விஷயங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். கடகராசிக்கும் குரு மறைந்திருக்கிறார், இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் செவ்வாய் என்கின்ற சூழல்ல. இது போன்ற கடினமான சூழல்ல சற்று திருமண விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.